ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு கோதுமை தோசை நைஸாக நம்ம சுட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல ஒரு விஸ்க் வச்சு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. விஸ்க் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரே டைரெக்ஷனில் இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்குங்க. எடுத்த எடுப்பில் நிறையா தண்ணி ஊற்றி நம்ம கலக்கணும் அப்படின்னா மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இப்போ நான் கலக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு வந்து இப்படி கலக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னாலும் ஆகத்தான் செய்யும் நம்ம வந்து இந்த மாதிரி கலக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக கலக்கணும் அப்படின்னா தான் அதுக்கேற்ற ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். முதல்ல வந்துட்டு தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொறுமையாக இந்த அளவுக்கு கலக்கிக்கோங்க. இப்போ தோசை மாவு அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து புளிக்க வைக்கணும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம தோசை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா கல்லில் வந்து எல்லா பக்கமும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தோசைக்கு மட்டும் எல்லா பக்கமும் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு தோசை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. முதல் தோசை வந்துட்டு கொஞ்சம் ஒவ்வொரு டைம் வந்துட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அடுத்தடுத்த தோசை வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது தோசை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கல்லில் வந்து நான் மறுபடியும் ஆயில் அப்ளை பண்ணலை. பண்ணாமலே வந்து தோசை மாவு வந்து நான் ஊற்றிருக்கேன். அப்படின்னா தான் வந்து தோசை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு நல்லா வரும். அப்போ தான் க கட்டி இல்லாமல் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இப்போ வந்து தோசை வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்துட்டு நமக்கு வந்து எல்லா தோசையும் கொஞ்சம் நைஸாக வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.